நாட்டு மருந்து திரிபலா பொடியின் மருத்துவ பயன்கள். நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தான்றிக்காய் ஆகிய மூன்றும் சேர்ந்த பொடியை தான் திரிபலா என்கிறார்கள். இந்த பொடி அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். கடுக்காய் ஒரு பங்கு, நெல்லிக்காய் 4 பங்கு, தான்றிக்காய் 2 பங்கு எடுத்து நிழலில் உலர்த்தி பொடியாக்கி வீட்டிலேயே திரிபலா பொடியை தயார் செய்யலாம். இதில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகம் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து முதுமையை தாமதப்படுத்துகிறது. வயிற்றில் புழுக்களை வெளியேற்றி குடலை சுத்தம் செய்து செரிமானத்தை சீராக்குகிறது. அதோடு மலச்சிக்கலையும் போக்குகிறது. இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இரத்தத்தை சுத்திகரிப்பதன் விளைவாக இரத்த சோகை பிரச்சனையும் சீராகிறது. ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் நீரை ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் திரிபலா பொடியை சேர்த்து மூடிவைத்து மறுநாள் காலை 2 டம்ளர் நீரை ஒரு டம்பர் வரும் வரை சுண்ட காய்ச்சி தேன் கலந்து குடித்தால் உடல் எடை குறையும். திரிபலாவிலுள்ள கசப்பு தன்மையானது இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கிறது. அதேபோல் கணையத்தில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கச் செய்கிறது. மழைக்காலங்களில் சுடுநீரிலும், குளிர்காலங்களில் நெய்யுடனும், பனிக்காலங்களில் தேனுடனும், கோடை காலத்தில் நீருடனும் கலந்து இந்த பொடியை சாப்பிடலாம். மாதவிடாய் காலத்தில் அதிக உதிரப்போக்கு இருந்தால் பெண்கள் இந்த பொடியை பயன்படுத்தலாம். ஆனால் கர்ப்பிணிகள் மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் சாப்பிட வேண்டாம்.